வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பான வினாக்களுக்கு, அதாவது பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து வந்திருக்கக்கூடிய வானிலை தொடர்பான சந்தேகங்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை அறிக்கையாக சமர்ப்பிக்கிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூன் 27 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வினாவை பார்ப்போம். அதாவது கடந்த 25, 26, 27, அதாவது 25, 26, இன்றைக்கு 27 மற்றும் 28 மழைன்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் 25ம் குறைவான பரப்பில் தான் பெய்திருக்கு. 26 ஆனால் எதிர்பார்த்த உறுதியாக எதிர்பார்க்கப்பட்ட இடங்களிலே, அதாவது கடந்த நாட்களிலே பெரிய அளவிலே மழை இல்லை, குறைவான மழை தான் பெய்தது. ஆனால் எதிர்பார்த்த இடங்களிலே மழை, அதாவது டெல்டா மாவட்டங்களில் மன்னார்குடி, நீடாமங்கலம், ஆலங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம், அதாவது கந்தர்வ கோட்டைக்கும் அறந்தாங்கியும் இடைப்பட்ட பகுதியில் மழை, நல்ல மழை பொழிந்தது. ஒரத்தநாடெல்லாம் இப்படி ஆங்காங்கே மழை இருந்தது. ஆனாலும் அதெல்லாம் மில்லி மீட்டர் அளவில் சென்டிமீட்டருக்குள்ளாரே தான் இருந்துச்சு. 2 சென்டிமீட்டர் தான் இருக்குது அதிகபட்சமாக. ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிக மழை 5 சென்டிமீட்டர் பெய்திருக்கு சில இடங்களில். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் நிறைய மழை. இது தென்மேற்கு பருவமழை. தென்மேற்கு பருவமழை அன்றைய நாளில் எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் அமையும். அதிகமாக தீவிரம் இருந்ததுன்னா இங்கே ஈரக்காற்றாக வந்துடும், அதிக ஈரம் வந்துடும். அதிகமாக தீவிரம் இருந்ததுன்னா மேகத்தை மேலே அதிகமாக அனுப்புவோம், வெயில் குறைஞ்சிரும். ஆக வெயிலும் இருக்கணும் வெப்பச்சலன மழைக்கு, அதே நேரத்தில் மாலை இரவு கிழக்கு காற்றும் சந்திப்பை ஏற்படுத்தணும். நேற்று மாலை என்னாச்சுன்னா, வங்கக்கடலில் உருவான புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு வலுவான கிழக்கு காற்று பயணித்த காரணமாக கிழக்கிலிருந்து காற்று நுழையவில்லை, காற்று தேக்கவில்லை, சந்திப்பு ஏற்படவில்லை. மேற்கிலிருந்து வந்த காற்று குளிர்ந்த காற்றாகவும் கூடுதலாக இருந்தது. இதனால் வெப்பம் கொஞ்சம் பெரிதாக உயரவில்லை. இருந்தாலும் நேற்றைக்கு எதிர்பார்த்த உறுதி என்று எதிர்பார்த்த இடத்துல மழை இருந்துச்சு. ஆனால் அதுலேயும் சில இடங்களை ஒதுக்கி இருந்துச்சு. அறந்தாங்கி, சிவகங்கை மாவட்ட எல்லை ஓரம்னா இல்லை. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்ட எல்லை பகுதியில் இருந்துச்சு. அடுத்தபடியாக இப்படிப்பட்ட மழை இன்றைக்கும் நாளைக்கும் எப்படி இருக்கும்? அறுவடைக்கும் கேட்குறீங்க, மழையை எதிர்நோக்கியும் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளை தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் தெரியுது. ஆனால் எல்லோருக்கும் இன்னைக்கு நாளைக்கும் மழைப்பொழிவு கிடைச்சிடாது, நிச்சயமே கிடைக்காது. ஏனென்றால் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கு. தமிழ்நாட்டிற்கும் வெப்பச்சலன மழைப்பொழிவும் கொடுக்கும், ஆனால் ஒதுக்குதல் தான் கொடுக்கும். தமிழ்நாட்டோட மழை கிடையாது தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை தான் தமிழ்நாட்டுக்கு. தென்மேற்கு பருவமழை காலத்தில் தமிழ்நாட்டுக்கு மழை பொழிந்தாலே அது மாலை இரவு மழை பொழிவாகத்தான் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். கால் மணி நேரம் மழை பொழியும்னு சொன்னோம். சரியா மன்னார்குடியில் 15 நிமிடம் பெய்தது. அதே போல எல்லா இடத்துலையும் ஒரு முறை மட்டும்தான் வரும்னு சொன்னோம், அதே போல் அமைந்தது. மாலை 3லிருந்து 9 மணிக்குள் மட்டும்தான் என்று சொன்னோம். சரியாக 5:30லிருந்து 7:30க்குள் பெய்தது. ஆங்காங்கே ஆங்காங்கே இப்படி மழைப்பொழிவு இன்றைக்கும் இருக்கும், நாளைக்கும் இருக்கும். ஆனால் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பில்லை. அதே போல் திங்கட்கிழமைக்கும் வாய்ப்பில்லை, செவ்வாய்க்கிழமை இல்லை. அதாவது 29, 30, 1ஆம் தேதி இல்லை. இருந்தாலும் ஒரு இரு இடம்தான். அது பெரும்பாலும் இந்த விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்தில் இருக்க வாய்ப்பு இருக்குது. சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதியில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஒரு இரு இடம்தான், எல்லோரும் கிடையாது. லேசாக பெய்து விட்டு போயிடும். அடுத்த மழை அடுத்த சிஸ்டத்தால் வரக்கூடிய 2ஆம் தேதியிலிருந்து உருவாகுது. சரி, இதில் கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்மேற்கு பருவமழை வலுவாக கேரளா, கர்நாடகாவில் பொழிகிறது. தமிழ்நாட்டிலே இந்த வானத்தை நம்பி, அதாவது மழையை நம்பி குறுவை சாகுபடி செய்ய முடியுமான்னு ஒரு பக்கம் கேள்வி வந்திருக்கு. இதில் வந்து நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்கள் நினைக்கும் பொழுது மழை பொழியாது. இப்போ வந்து ஆறு நீங்கள் விதைச்சிருக்கீங்க, இன்னைக்கு மழை பெஞ்சிட்டுன்னு விதைச்சிட்டுன்னு வச்சுங்களேன். ஆனால் அது முளைக்கிற வரைக்கும் அந்த ஈரம் இருக்குமா தெரியாது. முழுமையாக முளைப்பிற்கு அந்த ஈரம் இருக்குமா தெரியாது. ஏன்னா மழை இருக்கும், உங்கள் ஊருக்கு பெய்யும், பக்கத்து ஊரில் பெய்யும். ஆனால் மழை மேகங்கள்லாம் இருக்கும், மழை இருக்கும், தினமும் பெய்யாது. அருகருகே ஒதுக்குதல் இருக்கும். நீங்கள் நினைக்கும் பொழுது பெய்யாது, தெரியுதுங்களா? சீராக பெய்யாது. ஒரு நாள் கூடுதலாக பெஞ்சிட்டு போயிடும், அப்புறம் தேவையானப்ப பெய்யாது. இப்படித்தான் இருக்கும். அதுக்குத்தான் நம்ம என்ன சொல்றதுன்னா, 10% இடத்தில் பண்ணைக்குட்டை அமையுங்கள், மழை நீரை சேகரித்து தேவைக்கேற்ப பயன்படுத்துங்கள். பாசனம், சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், இப்படியெல்லாம் பயன்படுத்தினா அதை சிக்கனமாக நம்ம விவசாயம் செய்யலாம். அதாவது தண்ணீரே இல்லாத பல நாடுகள் மிக விவசாயத்தில் செழிப்பு இருக்குது. ஆகவே நாம் என்ன செய்யணும், சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம்லாம் பயன்படுத்திக்கணும். அப்படி இருந்தால் விவசாயம் செய்யலாம். கைவசம் தண்ணீர் இருந்தால் விவசாயம் செய்யலாம். ஆழ்துளை கிணறை நம்பி செய்யலாம். காவிரியை நம்பி செய்யலாம். காவிரி மேட்டூர் நிரம்பியே இருக்கும், கவலைப்படாதீங்க. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுது கூட மேட்டூர் நிரம்பி இருக்க வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பாக 100 அடிக்கு குறைய உறுதியாக வாய்ப்பு கிடையாது. அதுவும் 110 அடி இருக்கவே வாய்ப்பு இருக்கு, அதிகபட்ச வாய்ப்பு. நிரம்பி இருக்க கூடுதல் வாய்ப்பு.
ஆனால் உறுதியாக 100 அடிக்கு குறைய வாய்ப்பில்லை. வடகிழக்கு பருவமழை காலம் வரைக்கும் ஏரி ஃபுல் முழு கொள்ளளவில் இருக்கும். இப்போ 85,000 கனஅடி வருது மேட்டூருக்கு. கர்நாடக ஈர அணையிலிருந்து திறக்கப்பட்டது 85,000. அது மேட்டூருக்கு விட்டதில் 50,000 கிட்ட வந்துட்டு இருக்கும். இப்போ இன்னும் கூடும். 50,000 என்பது 65 75ன்னு போயிட்டு 85,000 வர தொடங்கினோம். இன்னும் கர்நாடக அணையில் இன்றைக்கு 1 லட்சம் திறக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் 2 நாள் தான் மழை, அதுக்கப்புறம் தீவிரம் குறையும். தீவிரம் குறைய போகிறது என்பதை நினைத்து அவர்கள் முழு கொள்ளளவை எட்டுவதற்கு கூட குறைக்கலாம், அதுவும் வாய்ப்பு இருக்கு. மனநிலையை பொறுத்து தான். வானிலையை கணிக்க முடியும், மனநிலையை கணிப்பது கடினம். ஆனால் முழு கொள்ளளவை இன்னும் எட்டலை கர்நாடக அணை பாதுகாப்பு கருதி தான் கூடுதலாக திறந்து விட்டுருக்காங்க. இப்போ காவிரி நீர்பிடி பகுதியில் மழையோட தீவிரம் குறையும் என்று வானிலை அறிக்கை சொல்லப்படுகிறது. நம்மன்னு சொல்லிட்டு இருக்கோம், 2 நாள் மட்டும்தானே. அப்போ என்ன செய்யலாம்? குறைக்கலாம், திறப்பதை குறைக்கலாம், முழு கொள்ளளவை அவர்கள் குருத்து பிடிக்க நிரப்பலாம். ஆகவே இதெல்லாம் இருக்கு. இருந்த போதிலும் இப்பொழுது திறந்திருக்கக்கூடிய 85,000 வந்து 8 TMC 7 TMCக்கு மேலே. ஏற்கனவே ஒரு 5 TMC 4 TMC வந்துட்டு இருக்கோம் ஏற்கனவே. ஆகவே இன்றைக்கு ஒரு 4-5 TMC, அடுத்து ஒரு 7-8 TMC, நம்மளுக்கு தேவை 10 TMC. இந்த திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணி வந்தாலே மேட்டூர் நிரம்பிடும். புரியுதுங்களா? திறந்து விடப்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் வந்தாலே மேட்டூர் நிரம்பிடும். அப்புறமா திறப்புக்கு சமமான வரத்து இருந்து கொண்டே இருக்கும். ஒருவேளை இறங்கினாலும் ஒரு 2 அடி 3 அடி இறங்கினாலும் மீண்டும் ஏறிக்கிட்டே இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து அடுத்த சுற்றின் மழை இருக்குது, மீண்டும் ஏறத் தொடங்கும். ஆகவே நல்ல மழை இருக்குது. காற்றை நம்பி நீங்கள் விவசாயம் செய்யலாம். ஆனால் ஆற்று பாசனம் உள்ள இடத்துல மட்டும்தான் செய்யணும். மேடான பகுதிகளுக்கு கடைமடையில் செஞ்சிடக்கூடாது. மழையை நம்பியும் செஞ்சிடக்கூடாது. மழை இருக்கும், உங்களுக்கு காயும் பொழுது கொடுக்குமா? கொடுக்காது. நீங்கள் எங்கேயாவது தண்ணியை கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இறைப்பீங்க, அதுக்கப்புறம் மழை பெய்யும். அப்படித்தான் நீங்கள் நினைக்கும் பொழுது உங்களுக்கு தேவைப்படும் பொழுது மழை தராது. அது தரும் பொழுது நாம் சேமித்து பயன்படுத்துவதற்கு நாம் திட்டம் வகுத்து கொள்ளணும். இதுதான் நம்ம சொல்கிறது. ஆகவே நாளை கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கு ஒதுக்குதலுடன். அதுக்கு அடுத்த மழை 2ஆம் தேதியிலிருந்து தொடங்குது. 3 4 4ஆம் தேதியிலிருந்து பரவலாக இருக்கும். தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆனால் இப்போ இருக்கிறத விட கொஞ்சம் கூடுதல் மழை தான் தென்மேற்கு பருவமழை ஜூலை முதல் வாரத்தில் தெரிகிறது. அதே போல தான் வெப்பச்சலன இடிமழையும். ஆனால் நல்ல மழை இருக்குது, நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திருங்கள். நன்றி.